கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 86வது சங்கீதம் 17வது வசனம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களின் நீண்ட நாள் வேண்டுதல்கள் விண்ணப்பங்களுக்கு அனுகூலங்களை காண்பித்து அருளுகிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். அநேகருடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளின் மத்தியில் போராடி கொண்டு கடந்து போகிற வேளைகளில் சோர்வுகளும் பலவீனங்களும் செயலற்று போன நிலையிலும் தள்ளப்பட்டவர்களாய் காணப்படுகிறவர்கள் உண்டு. ஆனால் இவை எல்லாவற்றிலும் நாம் சகித்தும் தாங்கியும் கடந்து செல்லுகிற கிருபையை கர்த்தர் தருகின்றார். உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் தருகிறது. இந்த நம்பிக்கைதான் ஒவ்வொருவரையும் தேவனோடு கிட்டி சேர வைக்கின்றது. ஆகவே உங்களின் சூழ்நிலைகளின் மத்தியில் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால் தாவீது சொல்லுவது போல, உபத்திரவப்பட்டது நல்லது, உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று தேவனோடு உள்ள உறவை வலுப்படுத்தி சொல்லுவது போல் இன்றைக்கு உங்களின் உறவும் வலுவடையும்படி கர்த்தர் விரும்புகின்றார். இப்படிப்பட்ட விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்குமானால் கர்த்தர் இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகளை மாற்றி நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கு ஒரு அடையாளத்தை இன்றைக்கு காண்பித்து வழி நடத்திட அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கின்றார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற உங்களின் வாழ்க்கையில் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் தருகிற விதத்தை குறித்து தியானிப்போம். ஏசாயாவின் புஸ்தகம் 38வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே எசேக்கியா ராஜாவை குறித்து பார்ப்போமானால், எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரண படுக்கையில் நாட்கள் குறிக்கப்பட்டு இனி அவர் பிழைக்க மாட்டார் என்ற நிலையில் எல்லா வைத்தியர்களினாலும் கைவிடப்பட்டவராய் தன் குடும்பத்தாரால் தன் மரண சடங்குகளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டவராய் காணப்படுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவால் தீர்க்க தரிசனமும் உரைக்கப்பட்டது. எசேக்கியா மரிக்கப் போவது உறுதி என்ற நிலையில் தன் ஆத்துமா நம்பிக்கையோடு கர்த்தரை தேடினது, உறுதியாய் வாஞ்சித்தது. கர்த்தர் தன்னை கைவிடார் என்ற விசுவாசம் அந்த கடைசி நொடி பொழுதிலும் கர்த்தர் மீது கொண்ட அசைக்க முடியாத நிலையான நம்பிக்கை கண்ணீரோடு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்.
கர்த்தர் கண்ணீரை காண்கிற தேவனாயும் விண்ணப்பத்திற்கு பதில் தருகிறவரானபடியினால் மரணம் நிச்சயம் என்று சொன்ன தீர்க்கதரிசியின் வாயினாலேயே, இதோ உன் நாட்களோடே 15 வருடம் கூட்டுவேன் என்று வாக்கு பண்ணினார். வாக்கு பண்ணினதோடு இல்லாமல் கர்த்தர் அதை உறுதி செய்யும்படி எசேக்கியாவிற்கு ஒரு அடையாளத்தையும் காண்பிக்கச் செய்தார். ஏசாயாவின் புஸ்தகம் 38வது அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் வாசிக்கையில், அங்கே சூரிய கடியாரத்தில் 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்று தாம் சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு கர்த்தரால் எசேக்கியாவிற்கு அடையாளமாய் இருக்கும் என்று கூறுவதை வாசித்தருகின்றோம். என கருமையானவர்களே, இன்றைய நாளிலும் பலரும் பல்வேறு விதமான சூழ்நிலைகளை நிமித்தமாய் கடினமான பாதையில் சென்று கொண்டு இருக்கலாம். சிலர் தீராத வியாதியினால் விடுதலையாக முடியாமலும், பாவசாப கட்டுக்கள், பற்றாக்குறைகள், மருத்துவர்களால் எழுதி கொடுக்கப்பட்ட கடைசி மணித்துளிகள், தடைகள், சமாதான குறைவுகள், பலவீனங்கள், ஆசிர்வாதங்கள், நம்பிக்கைகளுக்கு தடைகள், இப்படியாக ஒவ்வொருவரும் கடந்து போகிற கண்ணீரின் பாதைகளை கர்த்தர் இன்றைக்கு மாற்றுகின்றார். ஒரு புதிய பாதையை திறக்கின்றார். உங்களின் ஜெபங்களுக்கு பதிலை தருகின்றார். நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமான பலனை, நன்மைகளை காணச் செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு உங்களின் ஜெபங்களுக்கு கர்த்தர் அனுகூலமான அடையாளங்களை காணச் செய்கின்றார். எசேக்கியாவின் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மரணத்திற்கு ஏதுவாக இருந்தாலும் பரிபூரண ஜீவனை தருகிற தேவனை நோக்கி பார்த்து நல்ல பதிலை பெற்றுக்கொண்டார். சங்கீதக்காரன் தாவீது 18வது சங்கீதத்தில் சொல்லுகிறார், மரணக்கட்டுகள் சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் பயப்படுத்தியது, பாதாள கட்டுகள் சூழ்ந்து கொண்டது, மரணக்கண்ணிகள் விழுந்தது. அப்பொழுது அந்த நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் சத்தத்தை கேட்டார், அவர் சந்நிதியில் என் சத்தம் எட்டிற்று என்று. இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகள் கூட இப்படிப்பட்டதாக காணப்பட்டாலும் கர்த்தர் உங்களின் சத்தத்தை கேட்டு அனுகூலமான வாசல்களை திறந்து கொடுத்து நல்ல பதிலை பெற்றுத் தருகிறார். அடையாளங்களை காணும்படி செய்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
8ஆம் தேதி 7வது இன்றைய நாளிலும் 8ஆம் தேதி 7வது மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இந்த கால வேளையிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனத்தை இந்த நாட்களிலே வாசிப்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே இந்த வார்த்தைகளை குறித்து பவுலடிகள் இங்கே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளையே நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். காணப்படாதவைகள் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிற காரியம், அருமையான அன்பு பிள்ளைகளே, பரலோக ராஜ்யத்தினுடைய காரியங்களை, பரலோக ராஜ்யத்தினுடைய செயல்பாடுகளை நாங்கள் காணவில்லை அருமையான அன்பு பிள்ளைகளே. ஆனாலும் இந்த நாட்களிலே நாங்கள் விசுவாசிக்கின்றோம், தேவனுடைய சமூகத்திலே போய் சேருவோம் என்று. அன்பு பிள்ளைகளை பாருங்கள், ஆனால் இந்த பூமியிலே நடக்கிற காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. அது மட்டுமல்ல, ஜனங்களுடைய நெருக்கங்கள், ஜனங்களுடைய காரியங்களை பார்க்கிற வேளையிலே எவ்வளவு உபத்திரவத்தின் மத்தியிலே இந்த நாட்களே ஜனங்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதை குறித்து தான் இந்த நாட்களிலே பவுலடிகள் இந்த நாட்களிலே கொரிந்து சபைக்கு எழுதுகிற வேளையிலே இப்படியாக அந்த நாட்களிலே சொல்லுகிறார், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். உண்மையிலே உண்மைதான். இன்றைய நாட்களிலே இந்த பூமியிலே நாங்கள் வாழுகிற நாட்களிலே எவ்வளவோ உபத்திரவங்கள், நெருக்கங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே நாங்கள் தேவனை ஆராதனை செய்து கொண்டிருந்தாலும், ஆனாலும் இந்த நாட்களிலே எல்லா உபத்திரவங்களுக்கும், எல்லா நெருக்கங்களுக்கும், எல்லா பாடுகளுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு தொடக்கம் இருக்குமா இருந்தால் அந்த தொடக்கத்திற்கு ஒரு முடிவு இருக்கிறது. அதே போல் இந்த நாட்களிலே இந்த பூமியும் ஒரு தொடக்கம் இருக்குமா இருந்தால் இந்த பூமிக்கும் ஒரு முடிவு இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வண்ணமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் பாருங்கள், எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை இந்த நாட்களிலே தேவன் தர வல்லவராயிருக்கிறார். அதை குறித்து தான் இந்த நாட்களிலே பாடுகள் மத்தியிலும் பவுலடிகள் இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களில் அவர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதின் நோக்கம் என்னவென்றால், அவர் சொல்லுகிறார், கலங்காதீர்கள், ஏனென்றால் அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். இன்றைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே கலங்கி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாலிப தம்பியே, வாலிப தங்கச்சியே, இந்த நாட்களிலே கலங்காதிருங்கள். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்திலே நீங்கள் விசுவாசமாய் இந்த நாட்களிலே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் படுகிற நெருக்கங்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே வேதனைகள், நோய்கள், இப்படியான காரியங்கள் மத்தியிலே இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே அந்த உபத்திரவங்கள் எல்லாம் அதி சீக்கிரத்தில் இந்த நாட்களிலே நீங்கி விடுமாம். அப்படியானால் இந்த நாட்களிலே அந்த உபத்திரவம் நீங்கி இந்த நாட்களிலே நாங்கள் அங்கே தேவனிடத்திலே இந்த நாட்களிலே சேருகிற வேளையிலே எவ்வளவு ஒரு மகிமையாக இந்த நாட்களிலே இருக்கும் என்பதைத்தான் இந்த வேத வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வழிகளை பின்பற்றி நடக்கிற அன்பு பிள்ளைகளே, உபத்திரவங்கள் துன்பங்கள் வருகிற வேளையிலே சோர்ந்து போகாதிருங்கள். தைரியமாயிருங்கள், திடமாயிருங்கள். அவருடைய வேதத்தை இந்த நாட்களிலே வாசியுங்கள், வார்த்தைகளை தியானியுங்கள். இந்த உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறதை குறித்துத்தான் பவுலடிகள் இந்த நாட்களிலே சொல்லுகிறார். நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற அந்த மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால் உபத்திரவத்தின் ஊடாகத்தான் இன்றைக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் இந்த நாட்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமை பிள்ளைகளே, சோர்ந்து போகாமல் தைரியமாய் தேவனோடு நாங்கள் இணைந்திருப்போம். இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனோடு ஐக்கியப்பட்டிருங்கள், தேவனோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வைத்து